இந்தியாவும் பாகிஸ்தானும் இதுவரை 7 T20 உலக கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி, ஒரு போட்டியில் மட்டுமே பாகிஸ்தான் வென்றுள்ளது. 5 போட்டிகளில் இந்தியா நேரடியாக வென்றதுடன், ட்டை ஆன மற்றொரு போட்டியிலும் பவுல் அவுட் முறையில் வெற்றி பெற்றது. பாகிஸ்தானை பொறுத்தவரை, கடந்த மாதம் அயர்லாந்தில் சுற்றுப்பயணம் செய்து 3 T20 போட்டிகளில் விளையாடி, 2இல் வெற்றி பெற்று தன்னம்பிக்கையுடன் உலகக் கோப்பை போட்டிகளில் நுழைந்தது. ஆனால் முதல் போட்டியிலேயே முதல் முறையாக உலகக்கோப்பை போட்டியில் விளையாடும் யுஎஸ்ஏவிடம் தோல்வியை தழுவி, ரசிகர்களின் கோபத்திற்கு ஆளாகி நிலை குலைந்து நிற்கிறது. இருந்தாலும், போட்டி இந்திய அணிக்கு எதிராக இருப்பதால், எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகத்தில் பாகிஸ்தான அணி தன்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்து பார்க்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவேளை இந்த போட்டியில் பாகிஸ்தான் பெரிய ரன்கள் வித்தியாசத்தில் தோற்குமேயானால், அது Super 8 சுற்றுக்கு தகுதி பெறாமல் சொந்த ஊர் திரும்ப நேரிடலாம். இந்திய அணியைப் பொறுத்தவரை, அதில் இடம்பெற்றிருக்கும் அனைத்து வீரர்களும் கடந்த 2 மாதங்களில் குறைந்தபட்சம் 10 ஐபிஎல் போட்டிகளிலாவது விளையாடி, நல்ல பயிற்சிகளுடன் உலக கோப்பையில் நுழைந்து, அயர்லாந்துக்கு எதிரான முதல் போட்டியில் வெறும் 13 ஓவர்களில் வெற்றியை பறித்து, மிகுந்த தன்னம்பிக்கையுடன் நாளை நடைபெறும் போட்டியில் பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. கிங் கோலி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக T20 உலக கோப்பையில் 308 ரன்களை வெறும் 5 போட்டிகளில் குவித்துள்ளார் என்பதால், அவரிடமிருந்து ஒரு சரவெடி ஆட்டத்தை கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்க்கலாம். அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் உள்ள நிசாவ் கவுண்டி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இந்த கிரிக்கெட் பிட்ச் ஒரு மாதம் விளையாடுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பிட்ச் என்பதால், இதன் போக்கு எப்படி இருக்கும் என்பது சரியாக கணிக்க முடியவில்லை என்றாலும், ஸ்லோ பிட்ச் என்று வல்லுநர்கள் கணிக்கிறார்கள். இந்திய வீரர்களைப் பொறுத்தவரை, இந்தியாவில் உள்ள 10ற்கும் மேற்பட்ட பிட்ச்களில் விளையாடி, அனைத்து வகையான பிட்ச்களிலும் மட்டை வீசவும் பந்து வீசவும் நன்றாக பழகியுள்ளனர். மேலும் இதே பிச்சில் அயர்லாந்து மற்றும் வங்கதேச அணியுடன் விளையாடி, பிச்சின் போக்கு பற்றி ஓரளவு தெரிந்து வைத்திருப்பது அவர்களது தன்னம்பிக்கையை மேலும் உயர்த்தக்கூடும். எந்த ஒரு ஸ்லோ பிச்சிலும் முதலில் மட்டை வீசுவது வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனாலும் வானிலை முன்னறிவிப்பு மற்றும் வீரர்களின் தற்போதைய திறமை ஆகியவற்றின் அடிப்படையில் முதலில் மட்டை வீச்சா அல்லது பந்துவீச்சா என்று தீர்மானித்து இந்தியா வெற்றி பெறும் என்று நம்புவோமாக. விரைவில் வேறு ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். விளையாட்டு, அறிவியல் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த காணொளிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.